வணக்கம் நேயர்களே, பேசும் நேரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. பீகார் தேர்தலினுடைய முடிவு தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்தியாவில் தேர்தல் நடக்கவிருக்கின்ற பல்வேறு மாநிலங்களில் பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தியுள்ளது. மக்கள் மனதில், வாக்காளர் மனதில் என்னென்ன மாற்றங்களை ஏற்படுத்தியுள்ளது அப்படிங்கிறத நம்ம தேர்தல் நடக்கிறப்ப தான் பார்க்கணும். பட் கூட்டணி கட்சிகளுக்குள் பல்வேறு தாக்கங்களையும் கட்சிகள் இடம் மாறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகளையும் அதுக்குண்டான பேச்சுவார்த்தை இப்ப நடக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம சில நாட்களுக்கு முன்பாக தமிழ் மாநில காங்கிரசினுடைய தலைவர் திரு ஜி.கே. வாசன் அவர்கள் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை சந்தித்து நிச்சயமாக அரசியல் குறித்து தான் அப்படின்னு பேசணும் சொல்றாரு. அதே மாதிரி நேற்றைய தினம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர் திரு உதயகுமார் அவர்கள் தேமுதிகவுடைய தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை சந்தித்து பேசியிருக்காரு. அதே மாதிரி சில நாட்களுக்கு முன்பாக ராகுல் காந்தி அவர்கள் திரு விஜயை வந்து தொலைபேசியில் பேசியதாக ஒரு செய்தி வந்தது. அதை தமிழகத்தினுடைய காங்கிரசுடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் மறுத்திருக்கிறார். இப்படி பல்வேறு நிலைகளில் தளங்களில் இந்த கூட்டணியிலிருந்து இவங்க அங்க போயிடுவாங்க, இவங்க அங்கிருந்து இங்க வந்துருவாங்கிற பேச்சுவார்த்தைகள் நடக்கிறது. இதெல்லாம் உண்மையா, என்னதான் நடந்து கொண்டிருக்கிறது களத்தில் அப்படிங்கிறத பத்தி அன்றைய பேசும் நிகழ்ச்சியில் பேசவிருக்கிறோம். பீகார் தேர்தல் முடிவால் மாறும் கூட்டணி கணக்கு, தமிழகத்தில் வேகமெடுக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை, அதான் இன்றைய பேசும் நேரம் நிகழ்ச்சியில் நான் பேசவிருக்கோம். என்னோட அரங்கில் வந்து காங்கிரஸ் கட்சியிலிருந்து திரு முருகையன், அரசியல் விமர்சகர் திரு வெங்கடேசன், நேரலையில் இணையத்தின் வாயிலாக பத்திரிகையாளர் திரு KKR Adithan, மூவரையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன். சார் ஆதித்தன் சார், உங்ககிட்ட இருந்த நிகழ்ச்சி, ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு அரசியல் பார்வையோட பாக்குறப்ப ஒரு பத்திரிகையாளரா நீங்க பாக்குறீங்க. கடந்த பீகார் தேர்தல் முடிந்தே வந்து நிறைய விஷயங்களை நம்ம தொடர்ச்சியா பாக்குறோம். நம்ம இது முன்னாடி நம்ம பிளான் பண்ணியிருந்தோம், எல்லா திட்டங்களும் கூட்டணி கணக்குகளும் பீகார் தேர்தல் முடிவை மையமாக வைத்து மாறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கு. 2-3 நாட்களாக இந்த தலைவர்கள் பேசுகின்ற இந்த பேச்சுவார்த்தைகள் வந்து இந்த கூட்டணியில் ஏதும் மாற்றத்தை உருவாவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா பாக்குறீங்களா நீங்க?
அதாவது பீகார் தேர்தல் முடிஞ்ச உடனேயே என்ன பண்றாங்கன்னா, ஏற்கனவே காங்கிரஸ்காரங்க தமிழ்நாட்டில் வந்து ஆட்சியில பங்கு அதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. பீகார் தேர்தலுக்கு பிறகு அவங்க வந்து அவங்களுடைய அந்த கோரிக்கை வந்து வலு இழந்து விட்டது, திமுக சொல்றதா கேட்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனை தொடங்கிட்டு ஒரு கருத்து வந்து பேசப்பட்டு வருகிறது. ஆனா இப்போ புதுசா என்ன பண்றாங்க, உடனே விஜய் கட்சியோட கூட்டணி பேசுறாங்க. அது நீங்க சொன்னீங்களா அவர் மறுத்துறான்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு கூட அவர் ஜோதிமணி எம்பி என்ன சொல்றாங்க, நாங்க விஜய் ஒன்றும் எங்களுக்கு புது ஆள் கிடையாது, 2010 அவர் காங்கிரஸ்ல சேர வந்தவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒருத்தர் ஒருத்தர் சொல்றதுக்கு காரணம் வந்து எப்படியாவது திமுக கூட்டணியில போன தடவையோட அதிக சீட்டுகளை வாங்கிடணும்னு ஒரு நோக்கமாக தான் கருதப்படுது. ஏன்னா நமக்கே தெரியும், காங்கிரஸ் ஏடிஎம்கே டிஎம்கே மாறி மாறி காங்கிரஸ் கூட்டணி வச்சாலும் எல்லாம் சிங்கிள் டிஜிட்ல தான் வாங்கியிருக்காங்க. போன தடவை தான் டபுள் டிஜிட் 18 வாங்கியிருக்காங்க, இடத்த ஜெயிச்சிருக்காங்க. அதனால இந்த முறையும் கூடுதலாக வாங்கிடலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க இப்போ அவங்களுக்கு காங்கிரஸுக்கு வந்து தமிழ்நாட்டில் ஒரே ஆப்ஷன் என்னன்னா, இப்போ திமுக விட்டா வேற எங்க போவாங்க? அண்ணா திமுக கூட்டணி போக முடியாது, நாம் தமிழர்கிட்ட போக முடியாது, விஜய் கிட்ட தான் போனா விஜய்கிட்டையும் அவருக்கு உடைய கட்சிக்கு இவங்க வாழத்தான் இருக்கணும். திமுக கூட்டணி எப்படி இருக்காங்களோ அதே மாதிரிதான் விஜய்.
ஹலோ,
இவங்க தலைமையில ஒரு கூட்டணி அமைக்கிறா இருந்தா வெளியே போனா நல்லா இருக்குமே ஒழிய, அது இங்கே உட்காந்துட்டு அங்க போய் நின்னுட்டு
இல்ல, அப்படி செய்யறதுக்கு உண்டான சாத்தியக்கூறுகள் இருக்கு நினைக்கலையா? பண்ணுவாங்களா? அதுக்கு என்ன அட்வான்டேஜ் இருக்கு சார் அதுல உங்களுக்கு?
இல்ல இல்ல, இப்போ திமுக ஆட்சிக்கு எதிர்ப்பு கடுமையா இருந்துச்சுன்னா இவங்க வந்து சாத்தியக்கூறு பண்ணலாம். அது அண்ணா திமுக பாஜக கூட்டணியுடைய வேகத்தை பொறுத்து இருக்கு. இப்போ பாஜக கூட்டணியில வந்து அண்ணா திமுக கூட்டணி நேற்று நீங்க சொன்ன மாதிரி நேற்று இன்னைக்கு பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இப்ப நாளைக்கு பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வரும்போது எடப்பாடி பழனிசாமி அவரை பாக்குறாரு, வாசன் பார்க்க போறாரு, எப்படியும் அரசியல் பேசுவாங்க, கூட்டணி பேசுவாங்க. அப்போ அவங்க ஸ்ட்ராங் பண்ணும்போது இன்னும் அண்ணா அன்புமணி, தேமுதிக இவங்க எல்லாம் உள்ள வரும்போது அது ஸ்ட்ராங் ஆகும்போது காங்கிரஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, அப்போதான் அவங்க வந்து திமுக வீக் ஆகும்போது அவங்க இந்த விஜய்ங்கிற அஸ்திரத்தை எடுத்து விட்டுட்டு அங்க போக சொல்லி பண்ணுவாங்களே ஒழிய, என்னைய தெரிஞ்சு கூடுதல் சீட்டு வாங்குறதுக்காக தான் இந்த ஒரு இது பண்றாங்களே ஒழிய நிஜமாவே விஜய் பக்கம் போவாங்கிறது ஒரு கேள்வி.
இல்ல, இந்த மாதிரி பேச்சு பரப்பப்படுவதே அதிக சீட்டு வாங்குறதுக்குங்கிறத பாக்குறீங்க நீங்க.
ஆமா, ஏன்னா பீகார் தேர்தல் வச்சு பண்ணிலாம் பார்த்தாங்க, முடியல அங்க ஒன்றும். அங்க நீங்க சொல்றீங்களா, அங்க ராகுல் காந்தி எவ்வளவு எழுச்சியோட ஒரு இதெல்லாம் நடத்தினாரு.
சார் இப்ப இல்ல இல்ல இந்த பீகார் எலெக்ஷனோட ரிசல்ட்டை வச்சு காங்கிரஸ் குறைவாக சீட்டை கொடுக்கணும் திமுக என்னெல்லாம் இல்ல சார்? இப்ப அது இருக்கு இல்லையா, ஓவராலா பாக்குறப்ப அவங்களோட ஸ்ட்ரென்த் குறைவாயிடுச்சு.
ஆமா, திமுகவிலே அப்படி ஒரு இது இருக்கு.
அதனால
ஏன்னா ஏன் அவங்களுக்கு, ஏன்னா திமுக இன்னைக்கு மனிதநேய கட்சி அந்த ஒரு யாரு மக்கள் நீதி மய்யம் வந்தாச்சு. அவரு வந்து இன்னைக்கு நான் அன்னைக்கு அந்த காலத்துல எப்படி காங்கிரஸ் போட்டியா தமாக மூப்பனார் உருவாக்குனாங்களோ அந்த மாதிரி திமுக ஒரு ஒரு சேவை இது மாதிரி வச்சுட்டு இருக்காங்க அவரை கமல்ஹாசனை. இவங்க எதாவது பண்ணாங்கன்னா அவரை பூஸ்ட் பண்ணி விட்டுருவாங்க கமல்ஹாசனை. அதனால அவங்களுக்கு சீடு கொடுக்கணும். ராமதாஸ் பக்கம் அவரு அவங்க அப்பா பையன் தகராறுல அவருக்கு வருவாராங்கிற வரமாட கேள்வி இருக்கு. இந்த மாதிரி கட்சி வரும்போது சீட்டு தேவைப்படுது திமுக. அப்ப அந்த சமயத்துல அவங்க காங்கிரஸை தான் குறைக்கணும், அப்படி ஒரு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி சூழ்நிலை வரும்போது காங்கிரஸ் என்ன பண்ணுங்கன்னு நம்ம கேள்வி பார்க்கணும்.
ஓகே ஓகே, நம்ம காங்கிரஸ்ல இருந்தே கேட்டுல முருகன் சார் என்ன திரு ஆதித்யன் சார் சில சொல்றாரு, பாசிபிலிட்டி இருக்கு குறைக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்கு. அந்த குறைக்கிற பட்சத்துல நீங்க மேபி விஜய் கட்சியை நோக்கி போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா?
அனைவருக்கும் வணக்கம். தேசத்துக்காக பாடுபட்ட கப்பலோட்டி தமிழன் வஉசியினுடைய நினைவு தினத்தில் அவருக்கு புகழஞ்சலி செலுத்தி துவக்குகின்றேன். அதாவது பீகாரினுடைய அரசியல் சூழ்நிலை என்பது வேறு, தமிழ்நாட்டின் அரசியல் சூழ்நிலை என்பது வேறு.
ம்
பீகாரில் வந்து நிதிஷ்குமார் பிஜேபியை ஆதரித்து மத்திய அரசாங்கத்தை நடத்துவதற்கு அவரும் ஒரு உறுதுணையாக இருக்கிறார், ஒரு ஊன்றுகோலாக இருக்கிறார்.
ம்
எனவே அவர் அங்கே ஆளுங்கட்சியாக இருந்தார். எஸ்ஐஆரை வந்து அவர்கள் முழுமையாக செயல்படுத்துவதற்கு அது ஆளுங்கட்சியாக இருந்ததனால் அது முழுமையாக செயல்பட்டது. மற்றொன்று, மத்திய அரசாங்கத்தோடு அது இணக்கமாக இருப்பதனால் அந்த ஆட்சியை எப்படியும் காப்பாற்ற வேண்டும் என்ற கட்டாயத்தில் தான் என்னென்ன சூழ்ச்சி வலைகளை பின்ன முடியுமோ, தேர்தல் கமிஷனை வைத்து எப்படி எப்படியெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் செய்து நிதிஷ்குமாரை அங்கே மீண்டும் முதலமைச்சர் ஆக்குவதற்கு அனைத்து முயற்சிகளையும் பிஜேபி செய்தது.
ம் ம்
ஆனால் இங்கே அப்படி அல்ல. ஒரு ஆண்டுக்கு முன்னால் நடந்த பாராளுமன்ற தேர்தலில் கூட எடப்பாடியார் வந்து இந்த நாட்டின் பிரதமர் மோடி என்று சொல்வதற்கு தயாரா இல்லை, அது அதற்காக பிரச்சாரம் பண்ணவும் தயாரா இல்லை.
ம்
மத்தியிலே அமர்ந்திருக்கின்ற அந்த சிறுபான்மை அரசுக்கு எந்த வகையிலும் பயனில்லாமல் போனவர் தான் எடப்பாடி. எந்த வகையிலும் மோடியை இங்கே புகழ்ந்து பாராளுமன்ற தேர்தலிலே பேசவில்லை என்ற காரணத்தினால் அவரை மீண்டும் முதலமைச்சர் ஆக்குவதற்காக எல்லா விதமான சூழ்ச்சி வலைகளையும் பிஜேபி பின்னுமா தெரியாது.
ம் ம்
எஸ்ஐஆர் வந்து இங்கே திராவிட முன்னேற்ற கழக அரசு இருப்பதனால் எந்த அளவுக்கு பீகாரில் செய்தது போன்ற சூழ்ச்சி வலைகளை தமிழ்நாட்டில் பின்ன முடியும், அதிலே வெற்றி பெற முடியும் என்பதும் தெரியாது.
சரி
அந்த அளவுக்கு எனக்கு நம்பிக்கை இல்லை.
சரி.
இன்னொன்று, இங்கே வந்து நீங்க தமிழ்நாட்டில் எப்படி இருந்தாலும் நாளைக்கு வந்து விஜய் வந்து என்னதான் கட்சி ஆரம்பித்தாலும் அவருடைய பலம் என்ன என்பது எங்களுக்கு தெரியாத பட்சத்தில் அதை நம்பி இது போவதற்கான வாய்ப்பு இல்லை என்பது என்னுடைய கருத்து. என்ன அதனால வந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் எவ்வளவுதான் எதிர்ப்புகள் வந்தாலும் கூட அவர்கள் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்தில் பெண்களுடைய வாக்கு அதிமுகவுக்கு அதிகபட்சமாக போய் கொண்டிருந்தது. அதை இன்றைக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுப்பதன் மூலமாகவும் அதை வந்து அதை திசை மாற்றி இருக்கிறார். இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஆதரவான மனநிலையை பெண்கள் மத்தியிலே அவர் கொண்டு வந்திருக்கிறார்.
இல்ல, வாக்காளர்களை பத்தி சொல்றேன், கூட்டணி கணக்குல இருந்து யாரெல்லாம் வெளியே போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் சொல்றாங்க.
நான் கூட்டணி அதான் இல்ல இல்ல திமுகவுக்கு இல்ல இல்ல திமுக
இப்ப நீங்க ஆதித்யன் சார் சொன்ன மாதிரி கமல்ஹாசன் உள்ள வந்திருக்காரு, இப்ப சில கட்சிகள் உள்ள போறாங்க, இப்ப தனியரசு மாதிரி கருணாஸ் மாதிரி ஆட்கள் உள்ள வர வீட்டுல அவங்களுக்கு ஒரு சிக்கலான சூழ்நிலையில அப்ப யாரோட மடியில கை வைக்கலாம்னா காங்கிரஸ் தாங்கிறது ஒரு பார்வையா இருக்குது.
ஆமா அது எது வந்தாலும் இல்ல இல்ல இல்லை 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 நான் என்ன சொல்றேன், காங்கிரஸுக்கு வந்து 61ல இருந்து 41 அப்புறம் 25க்கு வந்தது.
அது ஓகே. ம்
அது வந்து அந்த அளவுக்கு குறைவான சீட்டுகளை பெறுவதற்காக துணையாக இருந்ததே எங்கள் கட்சி செய்த தவறுதான், நான் இல்லை என்று சொல்லவில்லை.
ம் அது மேலும் குறையாம பாத்துக்க
ஆனால் மேலும் அது குறையக்கூடாது. தமிழகத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்களுடைய மனதிலே இந்த கூட்டணியில் மிக உடன்பாடோடு ஒற்றுமையோடு தேர்தலிலே நாம் பணியாற்ற வேண்டும், வேகமாக செயலாற்ற வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் நினைக்கும் பட்சத்தில் அந்த 25லிருந்து அதிகமாக அதை குறைக்கிற நோக்கமே இருக்கக்கூடாது. பீகாரிலே 61 இடங்களிலே நின்று 6 இடங்களில் தானே வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்று கணக்கெல்லாம் போட்டு அவர்கள் இங்கே குறைத்து மதிப்பிட்டால், காங்கிரஸை குறைத்து மதிப்பிட்டால் அது அவர்களுடைய அந்த வெற்றியினுடைய வேகம் என்பது குறைவதற்கான வாய்ப்பு வந்துவிடும். அந்த தவறை திராவிட முன்னேற்ற கழகம் அந்த தலைவர் ஸ்டாலின் அவர்களும் செய்ய மாட்டார் என்று நான் நம்புகிறேன். இருக்கின்ற கொடுத்த 25 சீட்ல இருந்து 30 35 சீட்டோ அவர்கள் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக நான் கருதுகின்றேன். காங்கிரஸ் இரண்டாவது பெரிய கட்சியாக திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இருக்கிறது. அதை அலட்சியப்படுத்திவிட முடியாது. அதை அலட்சியப்படுத்துகிற நிலையில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்காது என்று நம்புகிறேன்.
சரி,
அதனால் இந்த கூட்டணி நிலையாக இருக்கும், நிலைத்து நிற்கும். அதனால வந்து விஜயை நம்பி எல்லாம் அவர் போவதற்கான வாய்ப்பெல்லாம் மிக மிக குறைவு.
குறைவு. சரி
இந்த நிலைப்பாட்டில் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கூட்டணி பலமாக தான் இருக்கிறது.
சரி சார்,
மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு கூட்டணியாக தான் இருக்கிறது என்பதிலே எங்களுக்கு நிச்சயமாக நம்பிக்கை உண்டு.
சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம் சார். திரு வெங்கடேசன், நம்ம ஏன்னா அந்த டிஎம்கேவோட கூட்டணியிலே ரொம்ப இன்டாக்டா இருக்கிறத பிகினிங் இருந்து பேசுறாங்க. நடுவுல வந்து விஜயும் திரு ராகுல் காந்தி அவர்களும் பேசுந்தா பேசும், அது இல்லைங்கிறது மறுத்தாச்சு. இப்ப இருக்கிறதுல ஒரு வீக்கான கூட்டணியாக பார்க்கப்படுவது வந்து இப்ப என்டிஏ கூட்டணி தான். ஏடிஎம்கே தலைவர் என்டிஏ கூட்டணியில இப்ப ரெண்டு கட்சிகள் பிளஸ் வாசன் கட்சியை தவிர, தமிழ்நாட்டுல காங்கிரஸ் தவிர யாரும் உள்ளுக்குள்ள வந்து சேர்ந்த மாதிரியோ சேர்ற மாதிரியான சமிகை இல்லை. ஏன்னா மீன் பிரேமலதா அவர்கள் சொல்றது பாத்தீங்கன்னா, அவர்கள் பேசுகிற சமிக்கையை பார்த்து விஜயோட போறது மாதிரி தான் பேசுறாங்க. நாங்கள் இந்த இன்னைக்கு நேற்று இன்னைக்கு நேற்று பேசுறப்போ கூட சொல்லியிருக்காங்க, யார் ஆட்சிக்கு வந்தாலும் நாங்கள் யார் பக்கம் போறோமோ அங்க கூட்டணி ஆட்சி தான், கூட்டணி மந்திரி சபை இருந்தால் தான் அமைய போகுது அப்படிங்கிற பட்சத்துல அந்த ஆப்ஷனை கொடுத்துக்கிற ஒரே ஒரு தலைவர் விஜய் மட்டும்தான். அதனால அவர் அவங்கள நோக்கி போறதுக்கு உண்டான விஷயங்களா இருக்கு. அது பாமக பாத்தீங்கன்னு கூட அன்புமணி பாமக தான் வந்து இப்ப என்டிஏல வரதுக்கு உண்டான வேலைகளை பார்த்துருக்கு. தீவிரமான ஒரு டிஎம்கே எதிர்ப்புல இருக்கிற சூழ்நிலையில இந்த கூட்டணியில என்ன மாற்றம் புதுசா வந்துருன்னு நினைக்கிறீங்க? இருக்கிற பிளேயர்ஸா வெளியே போற பட்சத்துல எப்படி ஒரு வலுவுள்ள கூட்டணியாக, ஒரு போராட்டம் வெற்றி பெறுகிற கூட்டணியாக இது எப்படி மாறும்னு நீங்க பாக்குறீங்க வெங்கடேஷ்?
அதுக்கு முன்னாடி முருகையன் சாருக்கு வந்து நான் ஒரு பதில் சொல்லணும். 2025 பீகார் சட்டமன்ற தேர்தலில் வந்து எஸ்ஐஆர் கொண்டு வந்ததுனால தான் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றென்றார் ஒரு மாயையை காங்கிரஸ் தொடர்ந்து எழுப்பிட்டு இருக்கு. 2010ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 207 சீட்டு தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றிருக்குது. அன்றைக்கு வந்து எந்த ஒரு எஸ்ஐஆர் ஃபார்முலா கிடையாது. தோத்துட்டீங்கன்னா தோத்துட்டன்றதை ஒத்துக்கணும்.
இல்ல, அப்ப வாக்கு வித்தியாசம் வந்து 0.1% தான்.
வாக்கு வித்தியாசம்லாம் உள்ள வரல.
அப்ப அது 1% குறையுது. அதுதான் சொல்ல வரேன். இப்ப 10% வித்தியாசங்கிறது பேசப்படுது.
அது உள்ள வரலங்க.
அது.
நீங்க 2010ஆம் ஆண்டு இதே மாதிரி நடந்த தேர்தலில் லாலு பிரசாத் யாதவ் அன்னைக்கு ஆழ்ந்துட்டு இருக்கப்ப பெரியான ஆன்டி இன்கம்ஸ்ல நிதிஷ்குமார் அவர்கள் 100க்கு மேல சீட்டுகளை வென்றாரு. நம்ம பிஜேபி கிட்டத்தட்ட 91 சீட்டை வென்றெடுத்தோம். கிட்டத்தட்ட எஸ்ஏஆர் இல்லாத காலகட்டத்திலே 2010ஆம் ஆண்டு 206 சீட்டை வென்றெடுத்திருக்கோம். இப்ப 202 தான். அப்பயே 4 சீட்டு எக்ஸ்ட்ரா.
4 சீட் அதிகமாக. ஓகே.
சும்மா வந்து இங்க வரலாறு தெரியாம வந்து எஸ்ஏஆர் புடிச்சுக்கிட்டு தொங்கிக்கிட்டு எஸ்ஏஆர் சும்மா அதெல்லாம் நான் என்ன சொல்றேன்னா, காங்கிரஸ் வந்து தோல்விக்கான படிப்பினை இல்ல, ஒரே ஒரு நிமிஷம் டைம் கொடுங்க.
இல்ல எஸ்ஆர் ஒரு காரணம் சொல்றாரு, அவ்வளவுதான். எஸ்ஆர் பல்வேறு காரணங்கள், எஸ்ஆர் ஒரு காரணம். ஆமா சரி, இங்க இந்த தேர்தல் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்துரும். அது நிறைய பேசியிருக்கோம் வெங்கடேஷ். ஓகே. ம்.
காங்கிரஸ் தோல்வியை ஒத்துக்கொண்டு அதற்கான காரணத்தை நோக்கி நகர்ந்தாதான் ஹரியானாவை இழந்திருக்க மாட்டீங்க, டெல்லியை இழந்திருக்க மாட்டீங்க, மகாராஷ்டிரால இருந்து எஸ்ஏஆர் போட்டு நீங்க டிராவல் பண்ண எல்லா மாநிலத்திலும் இருக்கிறீங்க.
பரிகாரத்துக்கு என்ன வழி?
இது என்னுடைய பதிவு. ரெண்டாவது வந்து இன்னைக்கு வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க யாருமே சேரலன்றீங்க.
ம்.
இப்பதான் 4 நாள் முன்னாடி ஃபார்வர்ட் பிளாக் கட்சியை சேர்ந்த கதிரவன் இணைஞ்சிருக்காரு.
சரி.
இன்றைக்கு தேமுதிமுகவோட உதயகுமார் அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காரு. சுகமான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. ஆல்ரெடி ஸ்ட்ராங்கான பெல்ட்ல இருக்கிறோம்.
ம்.
புரட்சி பாரதம் இருக்கிறது, நம்மளது
ஜான் பாண்டியன் வருவாராங்கிறது தெரியல, கிருஷ்ணசாமி உடனே வெளியே போயிட்டான்னு சொல்றாரு அவரு.
ஜான் பாண்டியன் இருக்காரு. இல்ல கிருஷ்ணசாமி அதெல்லாம் பேச்சுதான்.
ஏசி சண்முகம் இருக்காரு, பாரிவேந்தர் இருக்காரு, தெரியல.
பாரிவேந்தர், ஏசி சண்முகம், ஏசி இவருக்கு GK Vasan இருக்கார், தமிழ் மாநில காங்கிரஸ் இருக்கிறது.
ம்.
ஸோ வந்து ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டணியாக இருக்கிறது. இன்னும் டைம் இருக்கு.
ம்.
எல்லாத்தோட இன்னொன்னு சொல்றேங்க, இப்ப வந்து திமுக ஏன் மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய திரு கமலஹாசன் வீட்டுக்கே பிறந்த நாளுக்கு செல்றாங்க? காங்கிரஸ் வந்து இங்க இருந்து போயிடும்ன்ற பயம் திமுகவுக்கு ஏற்பட்டு விட்டது. இது சொல்றேன், இது நாள் வரையும் வாய் திறக்காத கமலஹாசன்
எங்க போயிடுவாரு அவரு? ம். அவர் இல்லங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்றாரு முருகன். அந்த தலைவரே இல்லன்றாங்க.
இல்லைங்க, ராகுல் காந்திக்கு திமுக இங்க பாருங்க சார், இல்ல என்ன நிறைவு செய்ய விடுங்க.
இல்ல நீ இது இல்ல இந்த இந்த நெரேட்டிவ் செட் பண்றது நீங்க தான் பேச்சாயிடுது.
ராகுல் காந்திக்கு திமுக மேல் மிகப்பெரிய ஒரு கோபம் இருக்கிறது.
ம்.
என்ன கோபம் அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய சட்டசபையை கூடுறப்ப ஹிந்தி எதிர்ப்பு, இப்ப ஹிந்தி வந்து இங்க வந்து மொழியாக ஏற்றுக்கொள்ளப்படக்கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு தீர்மானத்தை இவங்க நிறைவேற்றணும்னு நினைச்சாங்க சட்டமன்றத்தில் மசோதாவை.
ம்.
அப்ப வந்து தேஜஸ்வி யாதவ் வந்து ஃபோன் பண்ணி இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இங்க மிகப்பெரிய ஒரு கண்டனம் வரும்னு சொல்றப்ப ராகுல் காந்திக்கு ஒரு கோபம் திமுக மேல வந்துருச்சு.
ம்.
ஏன்னா இந்தி எதிர்ப்பு இந்தி எதிர்ப்புன்னு இவங்க சொல்றோம்னா அது ஒட்டுமொத்த இந்தி கூட்டணிக்கான குரல் கிடையாது, தமிழகத்திற்கான குரல்.
ம். தமிழ்நாட்டுக்கு உண்டான குரல். ஓகே.
இது வந்து அவங்களுக்கு அந்த பாதிப்பை உண்டு பண்ணுது. இங்க தமிழ்நாட்டுல கிட்டத்தட்ட வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மினிஸ்டர்ஸ் பாதி பேரு பீகாரை சேர்ந்த அந்த தொழிலாளி, மைக்ரேட்ஸ் தொழிலாளி கேவலமாக அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகளால் சொன்ன விஷயங்கள்லாம் டிரான்ஸ்லேட் ஆகி அங்க வைரலா போனோம்னா இதுவும் அவங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது.
ம். சரி.
அதே மாதிரி உதயநிதி ஸ்டாலின் வந்து கொசு மாதிரி சனாதனத்தை நாங்க அடிச்சு கொசு மாதிரி அடிச்சு தூக்கி போடுவோம் அப்படின்னு சொன்ன விஷயங்களும் டிரான்ஸ்லேட் ஆகிட்டு அங்க போறப்ப பெரும்பான்மையான இந்துக்கள் மேல் ஒரு கோபம் வரப்ப இவர்களெல்லாம் இப்படி எல்லாம் சொல்லிட்டு அதனுடைய பிரதிநிதியா மாண்புமிகு முதலமைச்சர் மு க ஸ்டாலினே நீங்க எஸ்ஆருக்கு எதிரான ஒரு போராட்டத்துல மேடையில ஏத்துறப்ப அவங்களுக்கு எதிர்ப்பு இன்னும் வலுக்கிறது.
சரி.
அப்ப இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்க, ஒட்டுமொத்தமா நம்ம தோத்ததுக்கு காரணம் திமுகவும் ஒரு காரணம்ன்ற மாதிரி ஒரு மனநிலைக்கு காங்கிரஸ் வந்துருச்சு. அப்ப ஆமா அப்படிதான் நான் சொல்றேன்.
பீகார்லயும் உத்தரப்பிரதேஷ்லயும் இவங்க சொன்ன ரெண்டு இவங்களோட பிரசன்ஸ் என்ன சார்? இது ஒரு கட்சி சொல்றதாலே தோத்துற முடியுமா வெங்கடேஷ்?
இல்ல அப்படி கிடையாதுங்க, அப்படி கிடையாதுங்க. இங்க இங்க பாருங்க, 3 கோடி பேர் பீகார்ல இருந்து வெளியில போய் வேலை
ரொம்ப சின்ன ஒரு விஷயத்தை பெருசா காமிக்கிற மாதிரி இருக்காது. ம்.
பீகார் வெற்றி தோல்வியை பத்தியா பேசணும்னா ரொம்ப நேரம்
செய்யறான்ற ஒரு விஷயம் சொல்லு. இருங்க இருங்க
ம்.
பேசலாம்.
இல்ல ரைட், ஓகே சொல்லிட்டு வாங்க வாங்க வாங்க.
இருங்க, முழுசா சொல்லிடுறேன். இப்ப மேட்டர் என்னன்னு சொல்லிடுறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். அப்ப இந்த காங்கிரசுடன் வந்து காங்கிரஸ் வந்து ஒரு இருங்க இருங்க இருங்க
அப்ப இந்திய வந்து திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய ஆதரிச்சு பேசுனா
இல்ல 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 நம்ம இன்னைக்கு இல்ல
இருங்க இருங்க, நான் முழுசா சொல்லிடுறேன், டென்ஷன் ஆகாதீங்க.
தமிழ்நாட்டில் அவர் விருது போய் தமிழ்நாட்டை ஆதரிச்சு
கூட்டணி கணக்கு ஒரு
டென்ஷன் ஆகாதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, டென்ஷன்
சார், அவங்க கொள்கை சார் அது.
இல்ல இல்ல
ஆகாதீங்க,
அந்த கொள்கையை விட்டு கொடுக்க முடியாது
முருகன் முருகன் ஒரு நிமிஷம் பேசி முடிக்கட்டும், பேசி முடிக்கட்டும்.
டென்ஷன் ஆகாதீங்க.
சார் அவரு.
இப்ப காங்கிரஸ் என்ன நினைக்குதுன்னா, நமக்கு வந்து தவெகவோட நம்ம ஒருவேளை விஜய் நம்மளை சேர்த்துக்கிட்டா 3 ஸ்டேட் நம்ம பெனிஃபிட் ஆகலாம்.
ம் பாண்டிச்சேரி சொல்றீங்க.
ஒண்ணு கேரளால பெனிஃபிட் ஆகலாம். கேரளால அதிகமான விஜய் ரசிகர்கள் இருக்கிறாங்க.
சரி
பாண்டிச்சேரியில தனி பெரும்பான்மை ஆட்சி பிடிக்கிறதுக்கான ஒரு விஷயம் இருக்கு. இங்க அதிகபட்சம் நமக்கு 20 சீட்டு தான் கொடுப்பானுங்க. இப்ப பீகார்ல நம்ம வந்து படு தோல்வி அடைஞ்சதுனால இன்னும் கம்மி பண்ணுவாங்க. ஏற்கனவே வந்து காங்கிரஸ் வந்து தேவையில்லாத சுமைன்னு சொல்லிட்டு கே நேரு பேசியிருக்காரு, RS Bharathi பேசி நிறைய பேர் பேசியிருக்காங்க. எதுக்கு இந்த சுமையை நம்ம சுமக்கணும்?
சார், எல்லா கட்சிகளும் ஏடிஎம்கே டிஎம்கே மாத்தி மாத்தி காங்கிரஸ் பிஜேபி பேசுற வார்த்தை தான் இவங்க அவங்களுக்கு சொன்னா.
இல்ல நான் சொல்லிடுறேன் முழுசா. என்ன இல்ல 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 முழுசா சொல்ல விட்டாதான் அந்த பாயிண்ட் உங்களுக்கு புரியும்.
ம் ம் ம்
முழுசா சொல்ல விட்டாதான் உங்களுக்கு அந்த பாயிண்ட் புரியும். அப்ப தாவேக்காவுடன் காங்கிரஸ் உள்ள வரணும் அப்படின்ற ஒரு கண்டிஷன்ஸ் வந்துருச்சுன்னா காங்கிரஸ் ஒரு பெரிய பெனிஃபிட் ஆயிடுமோன்ற ஒரு பயத்துலதான் இன்றைக்கு திமுக மக்கள் நீதி மையத்தை விதை போட்டு வளர்க்கிறது.
ம் ம்
மக்கள் நீதி மையத்துக்கு வாலண்டியரா போடுறாங்க.
ம்
இன்றைக்கு எதற்கு இது நாள் வரையும் வாய் திறக்காத கமலஹாசன் டார்ச் லைட் எதுக்கு எதிர்த்து உடைச்சேன்னு சொல்லி நீ பொது வழியில வந்து பேசுறாரு.
ம்
நான் ரிமோட்டை ஏன் உடைச்சேன், அந்த ரிமோட்டை வந்து நம்ம கிட்டே இருக்கணும், வெளியில போயிடக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் அப்படின்னு சொல்லி பேசுறேன்.
ம் சரி.
இது யார் பேசுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ம் ம்
உங்களுக்கு கொஞ்சம் சமீட்சை கொடுக்குறாங்க.
ம்
நீங்க காங்கிரஸ் அங்க போனீங்கன்னா இங்க கமலை நாங்க உள்ள கொண்டு வந்துடும்.
ம்
ஏற்கனவே அவர் கமலை வீட்டுல போய் சந்திச்சது இது.
ம்
அப்ப இன்றைக்கு வந்து காங்கிரஸ் என்ன நினைக்குது, பூச்சாண்டி காட்டிக்கிட்டே இருந்தாங்க. நாங்க மாணிக் தாக்கூர் ஆகட்டும், ஜோதிமணி எல்லாம் நாங்க வந்து போயிடுவோம், தவெக போயிடுவோம், தவெக போயிடுவோம்.
துணை முதல்வர் வேணும்லாம் கேட்டிருந்தாங்க.
இப்ப பொன் கிருஷ்ணமூர்த்தி ஐயால என்ன சொன்னார், துணை முதல்வர் வேணும்னு டேரா சொன்னார்.
சரி சரி.
துணை முதல்வர் வேணும், எங்களுக்கு 45 சீட்டு வேணும், 50 சீட்டு வேணும், பழைய மாதிரி 63 சீட்டு வேணும் அதெல்லாம் சொன்னாங்க.
இல்ல 70 அவங்க கேட்டிருந்தாங்க சொன்னாங்க.
ஆமா கேட்கலாம், அவங்களுக்கு ஒன்றும்
சரி,
சார், எங்க
பிரச்சனை இல்லை.
தப்பு இல்ல, யார் வேணாலும் யார் வேணாலும் கேட்கலாம் அது.
கட்சியில கோரிக்கை வைப்பதற்கு உரிமை இருக்கு சார்.
அப்ப இன்னைக்கு
சரி
எங்கள் கட்சியில கோரிக்கை வைக்க எங்கள்
இருங்க, நீங்க பேச விடுங்க, இருங்க,
சரி சரி, இல்ல பேச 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 முடிச்சிடும்.
நாங்கள் பேசலாம், அது
என்ன பேச
ஆ
தவறல்ல.
விடுங்க, பேச விடுங்க, நீங்க என்ன பேச விடுங்க.
ஆ ஆ
இன்னைக்கு வந்து தவெக வந்து காங்கிரஸை வந்து ஒரு சாஃப்ட் கார்னரா பாக்குறதுனால ராகுல் காந்திட்ட பேசுறாரு.
ம்
ஏன் இப்ப தவெக காங்கிரஸை பாக்குது அப்படின்னா, தன்னை முதலமைச்சரா அவங்க ஏத்துப்பாங்க. ஏன்னா தாவேக்காவோட கொள்கை என்ன, என்னை முதலமைச்சராக யார் ஏற்றுக்கொள்கிறீர்களோ அவர்கள் வரலாம் அப்படின்றதா இருக்கு.
ஆமா.
இன்றைக்கு வரையும் விஜய் வந்து விஜய் விக்கிரவாண்டி மாநாடும் மதுரை மாநாடும் எங்கெங்க அவர் பொது பரப்புரையில பண்ணாலும் எந்த இடத்துலையும் காங்கிரஸை நேரடியாக அவர் திட்டியதே இல்லை.
ம் ம்
அப்ப மறைமுகமாக எதனா ஒரு பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கிறதா?
சரி,
அப்படி காங்கிரஸ் வந்து போச்சுன்னா இங்க இந்த வெற்றிடத்தை ஃபில் பண்றதுக்கு என்னென்ன இருக்கு?
ஓகே.
அதனாலதான் இது நாள் வரையும் வந்து வாய் திறக்காத மாண்பு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் திரு ராகுல் காந்தி என்னுடைய தம்பி, என்னை அண்ணன் என்று வாஞ்சையோடு வந்து அழைக்கிறாரு.
ம் சரி, அழைக்கிறார் அப்படிங்கிற. சரி, நம்ம பேசலாம்.
இது நாள் வரையும் அரசியல் என்னை யாருமே அப்படி அழைச்சது இல்ல, தலைவா தளபதி அப்படின்னு தான் அழைப்பாங்க. அண்ணன் என்று நேரடியாக வாஞ்சையோடு அழைக்கக்கூடியதுக்கு என்ன, காங்கிரஸ் தம்மை விட்டு போகக்கூடாதுன்ற ஐசை தூக்கி அவர்கள் வைக்கிறார்கள் தான்.
நன்றி நன்றி, அதை சொன்னதற்கு நன்றி.
சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு ரைட் சார், ஆதித்தன் சார், நம்ம நாட்கள் ஆக ஆக இந்த மாதிரியான நிறைய தியரிஸ் நம்ம பார்க்க போறோம்னு நினைக்கிறேன் நானு.
வரும்.
திரு வெங்கடேஷ் சொல்ற சில பார்வைகளை பார்க்க வேண்டியது. அவர் சொன்ன மாதிரி பாத்தீங்கன்னா, முதல்வர் இப்ப கமலஹாசன் வீட்டுக்கு போய் ஒரு டின்னருக்கு போயிருந்தார், நிறைய பேர் வந்திருக்கிறதையும் பாக்குறேன். நாம இந்த மாதிரியான அந்த கூட்டணி எல்லாம் ஃபார்ம் பண்றதுக்கு உண்டான அரசியல் எதையும் நம்ம இல்லைன்னு சொல்லிட முடியாது. நேரடியாக பார்க்கின்ற இந்த பேச்சுவார்த்தை தான் கண்ணுக்கு தெரியாமல் நடக்கின்ற பேச்சுவார்த்தைகள். இது ஒரு 2 இருக்குன்னு சொன்னா அது ஒரு 20 நடக்கிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு பாக்குறோம் நாம. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா திரு ராகுல் காந்தி அவர்களும் ஸ்டாலின் அவர்களும் வந்து இவர் வெங்கடேசன் சொல்ற மாதிரி ஒரு இதுவா சொல்றாரு, சர்க்காஸ்டிக்கா சொல்ற மாதிரி இருந்தாலும் கூட ரெண்டு பேரும், ஏன்னா யாருமே அறிவிக்காத நேரத்திலே ஒரு ராகுல் காந்தி தான் பிரதமர் அறிவிச்சாரு. இவங்களுக்கு உண்டான உறவு வந்து ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காவே இருக்கு. பாத்தீங்கன்னா கடந்த 10 ஆண்டுகளாக சரி, ரெண்டு குடும்பத்துக்கு உண்டான உறவுகளும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதையும் பாக்குறோம் நாம. இந்த சூழல்ல வந்து இவர்களோட பிரிவு ஏற்படுவதற்கு உண்டான காரணமா, இல்ல இது வந்து இந்த மாதிரியான பேசப்படுகின்ற இந்த நெரேட்டிவ் செட் பண்றதுனால நடத்திடலான்னு பாக்குறாங்களா? நீங்க எப்படி பாக்குறீங்க அதை?
இல்ல, காங்கிரஸ் தமிழ்நாட்டுல பொறுத்தவரையில காங்கிரஸ் திமுக உறவு எப்படி இந்த தேர்தல் சமயத்துல எப்படி பேசுறாங்க வழக்கமா?
ம்
காங்கிரஸ் கட்சிக்குன்னு அவங்க சீட்டு கேட்பாங்களா? கிடையாது. சிதம்பரம், தங்கபாலு அப்படி 4-5 பேர் வச்சிருக்காங்க. அவங்கவுங்க அணிக்குன்னு ஒரு சீட்டு கேட்பாங்க, அதை பேசி அவங்கவுங்க வாங்கிட்டு போவாங்க. இதான் நடக்குது.
ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டுல காங்கிரஸ் தலைவர் செல்வ பொறுத்தவரை யாரு? சிதம்பரத்தோட முக்கிய தீவிர ஆதரவாளர். அதனால அவருடைய மைண்ட் வாய்ஸை தான் அவர் சொல்றாரு.
ம் ம்
சிதம்பரத்தினுடைய போக்கு வந்து கடந்த சில மாதங்களாக அவர் கருத்து எப்படி சொல்றாரு தெரியும். இந்திராவே விமர்சிச்சிருக்காரு, இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்காரு. அவர் எப்பவுமே ஒரு இண்டிபெண்டா திமுக இல்லாம ஒரு தனியா ஒரு காங்கிரஸ் வரணும் ஒரு எண்ணத்தோட தான் அடிக்கடி அவர் கருத்துக்களை பேசுவாரு, காய் நகர்த்துவாரு. அதனாலதான் அவருடைய குரலா தான் அவர் வந்து செல்வ பொறுத்த சொல்லி இந்த மாதிரி சொல்லி ஒரு ப்ரெஷரை ஏற்படுத்தினால் கூடுதலா சீட்டு வாங்கிடலாங்கிற ஒரு, ஏன்னா அவரு அவங்களுக்கு வசமா விஜய் வந்துட்டாரு, ஆனா அதை காட்டி காட்டி ஏமாத்தி பண்ணிடலாம் அந்த மாதிரி இருக்கு. சப்போஸ் திமுக நினைச்சு சரி போடா போட்டு விட்டேன்னு விட்டாங்கன்னு நினைக்க, ஆனா ராகுல் காந்தி அங்க தடுப்பாரு. சிதம்பரம் சொன்னாலும் ராகுல் காந்தி தடுப்பார். ஏன்னா இங்க போன பாரதிய ஜனதா பாராளுமன்றத்துல ஒரு அண்ணாமலைக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை இங்க உள்ள மாநில தலைவருக்கு டெல்லி தலைமை கொடுக்கல, காங்கிரஸ்ல கொடுக்கல.
ம் ம்
எப்பவுமே அவங்க தான் முடிவு எடுப்பாங்க. பிஜேபி அந்த மாதிரி ஒரு இண்டிபெண்டா கொடுத்தாங்க, இப்பவும் அப்படி கொடுக்குறாங்க, அந்த மாதிரி பண்றாங்க. அந்த மாதிரி இதுல அங்க இல்லை. அப்படி இருக்கும்போது ராகுல் காந்தி மீறி அதுக்கு ஒரு வரணும். ராகுல் காந்திக்கு இப்போ வந்து அவருடைய தனிப்பட்ட அவர் உழைக்காரு. ஆனா கட்சி நீங்க பீகார்ல பாத்தீங்கன்னா 28,000 பூத்துல வந்து ஆளே போடலன்னு சொல்றாங்க காங்கிரஸ்.
ம்
இங்கேயும் நான் தனிப்பட்டவன் நானே போறேன். இப்ப சார் நடக்குதுல்ல, கூட யார் வர்றா? அந்த கவர்மெண்ட் அதிகாரிகளோட திமுக தான் வர்றதோட கூட்டணி கட்சி யாரும் வர்றது இல்லாட்டா நகர பார்த்தா ஏடிஎம்காரன் வராங்க பல இடங்கள்ல, ஒரு இப்போ தீவிரம் வராங்க.
ம்.
மற்ற கட்சிகள் யாரும் வர்றது இல்லை.
அப்ப ரெண்டு திராவிட கட்சிகள் தான் முழுக்க முழுக்க ஃபீல்ட்ல வேலை செய்யற மாதிரி ஒரு பார்வை இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க.
ஆமா ஆமா, இவங்களும் வரல.
ஓகே. சோ இல்ல இதெல்லாம் மனசுல வச்சு ராகுல் காந்தி இதுல இருந்து வெளியே போறதுக்கு உண்டான வாய்ப்புகள் குறைவுங்கிறது தான் நான் உங்களுடைய பார்வை எடுத்துக்கிறேன்.
அப்படி இதுக்கே வரலன்னா இந்த பண்ண வாய்ப்பு இல்லை.
ரெண்டாவது சார், நம்ம இன்னொன்னு இல்ல ரைட், அது ரெண்டாவது நீங்க நம்ம என்டிஏ கூட்டணியில பாத்தீங்கன்னா நம்ம திரு டிடிவி தினகரன் எங்க போவாருங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
அவரு வாய்ப்பு கிடையாது. அவர் எப்படி போவாரு?
அதே மாதிரி ஓபிஎஸ் எங்க போறாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. செங்கோட்டையனை மீண்டும் சேர்த்துவாங்களா?
ஆமா,
அந்த கட்சியிலிருந்து விலக்கப்பட்ட திரு KC Palaniswami, திரு புகழேந்தி போன்றவர்கள் அவங்க வந்து மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்பட்டா கூட they can always break some votes in some ஏரியாஸ்ங்கிறது நம்ம தொடர்ச்சியா பேசுறோம்.
ஆமா
நாம அதை பேட்சப் பண்றதுக்கு உண்டான விஷயங்கள் வந்து திரு மோடி நாளைக்கு வர்றப்ப இது தொடர்பாக எதை பேசுறதுக்கு, ஏன்னா நிறைய பேர் அதை ஒருங்கிணைக்கணும், அது ஒரு பெரிய பலங்கிற மாதிரி பேசுறாங்க.
ஆமா ஆமா.
ஒருவேளை அவர்கள் இந்த என்டிஏ கூட்டணிக்குள் போகவில்லை என்றால் திரு ஓபிஎஸ் அவர்களோ திரு தினகரன் அவர்களோ செங்கோட்டையன் அவர்களோ எங்கே போவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு? டிஎம்கேவா இல்ல தவெகவா?
இல்ல இப்ப அவங்க வந்து திமுக அல்ல, அவங்கள முதற்கட்டம் திமுக இல்ல, திமுக கூட தனியா போய் சேர மாட்டாங்க. இப்ப அவர் ஓபிஎஸ் வந்து மைத்திரையுமே கட்சியிலே சேர்ந்தாரு, அங்க போய் சேர்ந்தாரு, கொண்டு போறாங்க.
ம் ம்
அவங்க விஜய் பக்கம் போலாம். ஆனா விஜய் பக்கத்துல போனா கூட விஜய் தான் சிஎம்ங்கிறத அவர் அறிவிச்சிட்டார். அப்படிங்கும்போது ஓபிஎஸ் மாதிரி மூத்த தலைவர் போய் கை கட்டி நிப்பாராங்க, நிற்க மாட்டார்.
சரி,
அது ஒரு வாய்ப்பு. அதனால அவர் போக மாட்டார், அங்க போக மாட்டார், வாய்ப்பு இல்லை. ஒண்ணு திமுக ஆதரிக்க வாய்ப்பு இருக்கு, இல்லாட்டா பழையபடியே ஏடிஎம்கே பிஜேபி அணின்னு சொல்லிட்டு பிஜேபி கூட்டணி, ஏடிஎம்கே பிஜேபியில பிஜேபி அணிங்க ஃப்ரெண்டு மாதிரி தனியா போய் ஒரு கூட்டணி போட்டு சீட்டு வாங்கிட்டு அவங்க கூட அப்படி இருக்க வாய்ப்பு இருக்கு. அது கூட இப்போ வந்து போற போக்கில் அது குறைவு.
யார் நீங்க ஓபிஎஸ் சொல்றீங்களா சார்?
ஆமா, ஓபிஎஸ் தினகரனை பொறுத்தவரை அவரும் போக மாட்டார்.
ஓகே
அவரு தினகரன் வந்து விஜய் கூட எப்படினாலும் அவரு சிஎம் தான் ஏத்துட்டு அவர் போயிடுவார், வாய்ப்பு இருக்கு அவருக்கு.
ஓகே,
அவரு விஜய் பக்கம் போறதுக்கு வாய்ப்பு.
சரி சார். ஓகே முருகன் சார், இறுதியா நீங்க என்ன பாக்குறீங்க? நிறைய நிறைய விஷயங்களை வெங்கடேசன் சொல்லியிருப்பார், அவரோட கருத்துக்கு நடுவில் பேசுறீங்க. நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த மாதிரியான மாற்றங்கள் உருவாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல எப்பயுமே ஒரு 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 பிடி மாதிரி கமலை உள்ள வச்சுட்டு இருக்க காங்கிரஸ் ஏதாவது ஒரு, ஏன்னா கடந்த 6 மாசங்களே இரண்டாம் கட்ட தலைவர்கள் பல்வேறு சின்ன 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 ஒரு மன கஷ்டங்களை கொடுத்தா வராங்க. அந்த கூட்டணிக்கு உண்டான விஷயங்கள் இருந்தா கூட எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி இறுதியா முடிவெடுக்க ராகுல் தெரிந்தால் கூட என்ன நடக்கும் உங்களுக்கு?
கமலஹாசன் உள்ளே வந்தாலும் கூட எங்களுடைய சீட்டு எங்களுக்கு கொடுத்திருக்கிற ரொம்ப குறைவான சீட்டு, அந்த சீட்ல இருந்து அவருக்கு பங்கு எல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ம் ம் ம்
திராவிட முன்னேற்ற கழகம் நின்ன சீட்ல இருந்து அவருக்கு 5ஓ 10ஓ ஏதோ அவர் என்ன நினைக்கிறாரோ அவர் என்ன கேட்கிறாரோ அது அவங்க கொடுக்கறது. அது அவங்க எடுக்கிற முடிவை தவிர எங்க கூட்டணிக்கு எங்களுடைய சீட்ல வந்து அவங்களுக்கெல்லாம் எங்களது எடுத்து அங்கே கொடுத்துருவாங்க, அந்த சிந்தனைக்கு போக வேண்டாம்.
ம்.
இன்னும் சொல்ல போனா விஜய் வந்து இப்போ வந்து டிடி தினகரனோ மற்றவர்கள்லாம் சேர்ந்து அது ஒரு கொஞ்சம் பலமான அணியா அமையும் பொழுது பெரும்பாலும் அதிமுகவினுடைய ஓட்டுகள் தான் அங்கே பிரியுமே தவிர
இல்ல அவங்க எங்க போவாங்க சார்? பேரல ஆதித்யன் சார் ஒண்ணு சொல்றாரு அவரு.
இல்ல எடப்பாடி வந்து முதலமைச்சர் என்று நிற்கிற வரையில் நான் சேர மாட்டேன்னு டிடிவி சொல்லிவிட்டார். அதில் உறுதியாக இருப்பார் என்று.
ஆமா, அப்ப மோஸ்ட்லி அவர் வந்து இப்ப விஜய்க்கு பக்கம் சாய்வதற்கு உண்டான சாத்தியக்கூறு இருக்கு.
ஆமா, அதை நம்புகிறேன், அது நான் நம்புகிறேன்.
ஏன்னா டிஎம்கே போக மாட்டார் அவரு.
ஆமா, அது நம்புகிறேன். அது மாதிரி வந்துங்க நீங்க எடப்பாடியை பலப்படுத்த வேண்டும் என்று நினைத்திருந்தால் டிடிவி வெளியே போயிருக்க மாட்டார், ஓபிஎஸ் வெளியே போய் செங்கோட்டையன் வெளியே விட்டுருக்க மாட்டாங்க.
ம் ம் சரி,
பிஜேபி மனது வைத்தால் அவர்கள் எல்லாம் வெளியே போயிருக்க மாட்டாங்க. எடப்பாடியை தோற்கடிக்கிறது தான் பிஜேபியினுடைய முடிவு.
அவங்க சொல்லிதான் அவங்க போனான்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, அவருடைய உத்தரவு இல்லாமல் ஏங்க எனக்கு எந்த பதவியும் வேண்டாம் அதிமுக சேர்ந்துக்கிறேன்னு ஓபிஎஸ் சொல்றாரு.
சரி. ம் ம்
அப்பொழுது யோ அவர்தான் ஒண்ணும் வேணாங்கிறாரு, சேர்த்துக்கையாருன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும் மோடிக்கு அமித்ஷாவுக்கு?
ம் ம்
ஏன் அதை சொல்லவில்லை? நீங்க வெளியே போங்க, நீங்க எல்லாம் வெளியே போங்க, அந்த ஆள் பலம் அடையக்கூடாது, அந்த ஆள் மீண்டும் முதலமைச்சர் வரக்கூடாது, அதை தோற்கடிக்க அது சும்மா அதான் அவங்களுக்கு பார்லிமெண்ட் தேர்தல் சார் முக்கியம்.
அப்ப ஏன் பலம் இல்லாத ஆளுடைய சார் கூட்டணி வைக்கணும் பிஜேபி?
சட்டமன்றத்துல வந்து 4 எம்எல்ஏ இருக்காங்க, அது 4 வந்தா என்ன, அது 5 வந்தா என்ன, அதனால என்ன வரப்போகுது? அது அதுல காரணம். அவங்க பலம் பட வேண்டும். பிஜேபி தமிழ்நாட்டில் அதிமுக எந்த அளவுக்கு பலகீனப்படுத்தப்படுகிறதோ, இப்போ நயினார் நாகேந்திரன் எங்க இருந்து போனார்? அதிமுக மந்திரியா இருந்தவர் இன்னைக்கு தலைவராக இருக்கார் இல்லையா பிஜேபிக்கு.
சார்
உங்க செல்வ
அது போன்று அது
எல்லா கட்சியில இருந்து எல்லாம் போறாங்க சார். இப்ப நீங்க டிஎம்கே இருக்கிற பாதி
அவர்
போன்று
மக்கள் ஏடிஎம்கே இல்ல
கட்சிங்க
அதிமுக
வெங்கடேஷ் பேசுறாரு, இருங்க, நீங்க பேசலாம் பேசுங்க.
செல்வ பெருந்தகை 5-10 வருஷம் தாண்டி வந்தவருங்க, பல்டி குமாருங்க அவரு.
அதிமுக பலம் இழக்க இழக்க அதிமுகவை நம்பாமல் அதற்கு பின்னால் சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னால வந்து இது பலகீனமாகி வச்சு இனிமேல் நம்ப முடியாது, எடப்பாடி நம்ப வேண்டாம் அப்படின்னு பிஜேபிக்கு நிறைய தொண்டர்களோ தலைவர்களோ இரண்டாம் கட்ட தலைவர்களோ போவார்கள்.
ம் ம் ம்
அப்ப பிஜேபியா திமுக என்று தமிழ்நாட்டில் அரசியலை நாம் உருவாக்க வேண்டும் என்பதுதான் பிஜேபியின் திட்டம்.
சரி.
அந்த திட்டப்படி செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
ம்
இல்லை என்றால் இவர்கள் எல்லாம் வெளியே போயிடுவார் நினைக்கிறீங்களா?
ம்
நீங்க வந்து மோடியை எதிர்த்துக்கிட்டு ஓபிஎஸ் வெளியே போயிட்டாரு, டிடி எல்லாம் வெளியே போயிட்டாரா?
சரி
அதெல்லாம் இல்ல, அதெல்லாம் திட்டமிட்ட செயல்.
சரி, வெங்கடேஷ் கேட்டுக்கிறேன்.
நிச்சயமாக திமுக வந்து தோற்க வேண்டும், திமுக தோற்க வேண்டும் என்பதல்ல பிஜேபியினுடைய திட்டம் வந்து திமுக தோற்க வேண்டும் என்பதல்ல,
கற்பனையா பேசுறாரு பாவம். கற்பனை திறன் நிறைய இருக்கு உங்களுக்கு. உங்களோட கற்பனை திறனுக்கு நன்றி.
சரி,
காங்கிரஸை பிரிப்பதற்காக திட்டமிடுகிறார்கள். விஜய்,
காங்கிரஸை பிரிக்கணும்,
ஏங்க
ஆமா அதுதான் விஜய்.
ஏடிஎம்கேவை பலவீனமாக்கணும்.
இல்ல இல்ல, விஜய் என்ற ஒரு மனிதனை உருவாக்கி அதை நம்பி
பாருங்க,
சரி.
காங்கிரஸ் போய்விட்டால் நீங்க திமுகவையும் பலகீனப்படுத்தலாம்.
ம் சரி
இந்த பக்கம் எல்லாரையும் விரட்டி விட்டுட்டோம்னு சொன்னா அண்ணா திமுக பலகீனம் அடையும்.
சரி சரி சரி,
இதுக்கு ரெண்டுக்கு மத்தியிலே நாம் வந்து மிகப்பெரிய இயக்கமாக தமிழ்நாட்டில் பலமடைய வேண்டும் என்று பிஜேபி போடுகிற மிகப்பெரிய திட்டம்.
பலமுள்ள ஒரு கட்சியா வந்தலாம்னு பாக்குறேன். சரி,
எந்த அளவுக்கு அதை இந்த கட்சிகள் எல்லாம் ஏற்க போகிறது, எப்படி செயலாற்ற போகிறது,
கேட்டுக்கலாம். வெங்கடேஷ் கேட்டு அந்த கருத்தை.
நல்லா கற்பனை நல்லா பண்றீங்க நீங்க.
2026 தேர்தல் முடிவு நமக்கு தமிழ்நாட்டுக்கு வெட்ட வெளிச்சமாக காட்டப் போகிறது.
சரி, என்ன இல்ல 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 அவரு ஒரு வகையான லாஜிக்கலா பார்த்தா ஒரு லாங் டேர்ம்ல சரி மாதிரி தெரியுது வெங்கடேஷ்.
என்னுடைய படம் இல்ல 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 என்னுடைய படத்துக்கு அவர் கதை வசனம் எழுதுறதுக்கு நான் அவரை அழைக்கிறேன்.
ஆமா.
நல்லா கதை வசனமா கற்பனையா பேசுறாரு.
ம் ம்
ரெண்டு, அதாவது ஐடிசி ஹோட்டல்ல தெளிவாக வந்து அமித்ஷா அவர்களும் எடப்பாடி அவர்களும் சந்திக்கிறப்ப பிரஸ்லயே சொல்றாரு, ஏடிஎம்கே கட்சியினுடைய உள்கட்சி விவகாரங்களில் பிஜேபி தலையிடாது.
ம் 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 சரி. ம் ம் ம்
முடிஞ்சிருச்சு, டாட் முடிஞ்சிருச்சு. அதோட பழைய கற்பனை சொல்றாங்க. நான் இன்னொரு கற்பனை உங்களுக்கு என்னுடைய இதுல நானும் சொல்லணும்ல. இன்றைக்கு வந்து தவெகவே திமுகவுடைய பி டீம்னு சொல்றேன் நான்.
ம்
தவெகவே திமுகவுடைய பி டீமா வச்சு செயல்பட்டு கொண்டு ஓட்டுக்களை நேரடியாக அதிமுகவுடைய கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணியில கன்சாலிடேட்டா விடுவதற்காக தடுப்பதற்கான வேலையை திமுக பண்ணுகிறது.
ம்
எப்படி போன எலெக்ஷன்ல மக்கள் நீதி மய்யத்தின் கமலஹாசன் வச்சு பண்ணியதோ இந்த எலெக்ஷன்ல விஜயை வச்சு பிளே பண்றாங்க வெளியில. இப்ப திமுக எதிர்த்து தவெக என்ன போராட்டம் நடத்திருக்கு?
ம் ம்.
எஸ்ஐஆர் புடிச்சுக்கிட்டு எதுக்கு தவெக தொங்குது? இப்ப எஸ்ஐஆர்ன்றது காமனா தேர்தல் ஆணையம் நடத்துறது ஒரு விஷயம். தேர்தலுக்கு ஆணையம் வந்து 12 மாநிலங்கள் நடத்தணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் போட்டிருக்காங்க. அவங்க வேலையை அவங்க பண்றாங்க.
அவங்களும் சில அப்செக்ஷன் இருக்கு, அதை நோக்கி போராட்டம் நடத்துறாங்க சார்.
திமுக அப்ப தமிழ்நாட்டுல திமுக ஆட்சியில் தேனும் பாலும் ஓடுதா?
விஷயங்களா? ம் ம்.
இங்க கோவை குண்டுவெடிப்பு, கோவையில ஒரு மாணவி பாலியல் பகசத்துக்கு ஏன் இவங்க போராட்டத்துக்கு முன்வைக்கல? எவ்வளோ பிரச்சனைகள் இங்க வந்து மிகப்பெரிய வந்து மக்கள் நலப்பணி.
இல்ல இல்ல, அவங்க போராட்டத்துல ஒரு கன்சிஸ்டன்சி இல்ல. தாவேக்கால நம்ம சொல்ற ஒரு குற்றச்சாட்டு புதுசா தான் கட்சி சொல்லிட்டு இருக்கோம்.
அதுதான் நான் கேட்டது. நேரடியாக திமுக எதிர்த்து ஏன் தவெக போராட மாட்டேங்குது? அப்ப காங்கிரஸோடைய பி டீம் மாதிரியும் இது திமுக மாதிரி பி டீம் மாதிரி தவெக செயல்படுகிறதா? இது ஒண்ணு. தவெக கூட கூட்டணிக்கு வந்து காங்கிரஸ் போக மாட்டா, நாங்க அண்ணன் தம்பி, நாங்க வந்து மெர்ஜ் ஆயிட்டோம்னு சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, காங்கிரஸ்ல இருந்து தமிழ் மாநில காங்கிரஸ் எப்படி பிரிஞ்சுதோ அதே மாதிரி ஒரு மாணிக் தாகூரோ ஜோதிமணியோ இன்னும் வேற யாரோ ஒரு கோஷ்டி அப்படியே பிரிஞ்சு தவெக போய் இன்னொரு தமிழ் மாநில காங்கிரஸ் உருவாகும்.
ஒவ்வொரு மாவட்ட காங்கிரஸா மாறுங்கிறீங்க. சரி
அங்க இருந்ததே 4% ஓட்டு, அந்த 4% ஓட்டும் 3% ஓட்டு அங்க போயிட்டு மிச்சம் 1% திமுக வச்சுக்கிட்டு என்ன பண்ணும் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது.
சரி.
ஏன்னா ஒரு குறிப்பிட்ட கோஷ்டியை வந்து தவெக போகணும்னு சொல்லி அடம் பிடிச்சி டெல்லியில உட்கார்ந்துருக்கு. அவருக்கே தெரியும் யார் யார், மாணிக் தாகூர் ஆகட்டும், நம்ம ராஜேஷ்குமார் ஆகட்டும், குளித்தலையில அது ஒரு எம்எல்ஏ ராஜேஷ்குமார் ஒருத்தர் இருக்காரு, அவர் ஆகட்டும், குளித்தலையில சாரி இந்த சைடு கன்னியாகுமரி சைடுல ஒருத்தர் காங்கிரஸ் எம்எல்ஏ இந்த சட்டமன்றத்தினுடைய துணைத் தலைவராக இருக்கார் அவர் ராஜேஷ்குமார் ஆகட்டும், இவங்க எல்லாம்.
காங்கிரஸ் எம்எல்ஏ. ஆமா
இப்ப நாயனார் நாயனார் பற்றி ஒரு பொது வழியில் வைக்கிறாரு. செல்வ பெருந்தகை வந்து தமிழ்நாட்டுல எத்தனை கட்சி இருக்கோ, இல்ல இல்ல கமெண்ட் கிடையாது, அது நான் பதில் சொல்லணும்.
சார், இதை அது ஒரு கமெண்ட் பாசிங்க மாட்டேன். சார், நீங்க கட்சி மாறுது, கட்சி மாறி தலைவர்களை கொடுத்ததெல்லாம் இருந்துட்டு தான் சார் இருந்தாங்க.
தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய இருக்க சொல்றேன், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை தமிழ்நாட்டில் எத்தனை கட்சி இருக்கோ அத்தனை கட்சியும் போயிட்டு வந்தார் பாஜக தவிர.
நேரம் குறைவா இருக்கு கேட்டாங்களா? ஓகே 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 சரி ஓகே
அவரையே நீங்க தலைவராக ஏத்துக்கிட்டு இன்னைக்கு அவர் படி நீங்க செயல்படுறீங்க.
சரி சார். ஏன்னா கட்சி மாறுதல் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற நிறைய தலைவர்கள் ஒண்ணு புதுசு இல்ல.
நீங்க நாயனார் நாயனார் மேல வரீங்க. இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி மிக பலமாக இருக்கிறது.
ஓகே சரி,
மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை 2026 நாங்க அமைப்போம்.
நன்றி நன்றி சார். ரொம்ப சிறப்பா உங்களோட கருத்துக்களை சொன்னீங்க. தேர்தல் காலம் தொடர்ச்சியாக தேர்தல் நிகழ்ச்சியில் நிறைய பார்க்கலாம் நினைக்கிறேன். நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்ட மூன்று விருந்தினர்களுக்கும் நன்றி. நிகழ்ச்சியை பார்த்த உங்களுக்கும் நன்றி நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு பேசும் நேரம் நிகழ்ச்சி சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.